அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை அருப்பெரும் அருபெரும் ஜோதி சிவையே சிவசிதம்பர ராமலிங்க பரபரம சர்குருநாதா சர்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்திசாயமோ ஆர்முகரங்கா தீசிகளம மார்முகரங்கமாக சர்குருவே இனமோ ஆர்மோரங்கமக ஜோதி எனமோ சரமண ஜோதியை நம எல்லா உயிரின்புற்று வாழ்க பருமலை தவறாது முருகன் முருகனும் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்கிழமை கலைகுணவாக பூரி சம்பாறு வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதானம் வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பா அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சிவ மையம் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தல்க்காக வழங்கப்படுகிறதுமா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியமா குடும்பத்தார்கள் முளைக்கரப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகான அவங்க இருக்கிறது யோசை குழம்பு சில உபயதாரர்கள் எல்லாம் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரி வெற்றியடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையு திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தி சாயினம ஓம் நந்தி சாயினம ஓம் திருமூல தேவாயினம கரூர் தேவாயினம ஓம் மதஞ்சலி தேவாயினம ஓம் ராமலிங்க தேவாயினம ஆர்முகாரங்கமமகதேசியாய நம முருகா சர்ணம் மகதிசாயநா